வீடு கட்டுறது வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். ஆனால் கட்டணுன்றது மிகப்பெரிய கனவாக இருக்கும். அது கட்டி முடிக்கிறதுல வந்து நிறைய தடைகள் வரும். ஆனால் ஒரு நாள் அதை கட்டி முடிச்சிடுவேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க.
அடுத்து வந்து கேது செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இருக்கிறதுலே முக்கியமான விஷயம் நம்மளோட டாபிக் தான். கேது செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல முக்கியமான கிரகமா பார்க்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் தான் நம்மளுடைய ஆணுக்கு பார்ப்போம். அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிறது கூட கேது சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்துல பார்க்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பா கணவனால தொல்லை இருக்கு, அந்த கணவன் கூட வாழ்றதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா கேதுங்கிறது ஞானக்காரகன். இப்போ இவங்க என்ன ஆயிடும்னா அந்த வாழ்க்கையின் மீது விரக்தி இருக்கும். கணவருக்கு மேல வந்து ஒரு பெருசா ஒரு ஈடுபாடு இருக்காது, ஒரு மாதிரி தள்ளி நிற்க சொல்லும். கேதுன்றது வந்துட்டு செவ்வாய் கேது இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு உறவு நிலைன்றது இல்லாம போறது. சப்போஸ் இப்போ ஒரு அந்த பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் கேது இருந்து அந்த பையனோட சுக்கு ஜாதகத்துல sukran kethu இருந்தா பிரச்சனை இல்லை, நீயும் சாமியை நல்லா கும்பிடுப்பா, நானும் சாமியை நல்லா கும்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஆயிடும். இந்த பையன் வந்துட்டு எதிர்பார்ப்போட பையனா வந்துட்டு அந்த பையன் ஜாதகத்துல சுக்கிரன் பிரச்சனை இல்லாம கேது இல்லாம ராகுவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் செட்டே ஆகாது. நீங்க வந்து இங்க ஆன்மீக நாட்டம் நிறைய இருக்கும், எப்பயுமே வந்துட்டு கடவுள் பக்தி, உத்ராட்சம் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு இந்த செவ்வாய் கேது. அது வந்து எங்க அதே மாதிரியான ஜாதக அமைப்புள்ள ஒருத்தர் கிடைச்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை பிரச்சனை இருக்காது, இல்லைன்னா பிரச்சனை வரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த செவ்வாய் கேது இருக்கும்போது அவங்களுக்கு குழந்தை பிறப்புல சிக்கல் இருக்கும். ஒரு ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஆண்மைத்தன்மை குறைபாடு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ரத்தத்தினுடைய பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் கேது.